Hi friends, இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக ஒரு முட்டை கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நீங்கள் சாதத்து கூட கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். யாரும் நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ வாங்க அந்த முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து நாலு டீஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் லேசாக ஹீட் ஆனதும் இதில் வந்து ஒரு ரெண்டு பட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. லேசாக பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சு ஒரு ஃப்ளேவர் வரும். அப்போ வந்து நீங்கள் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து முழுமையாக, அதாவது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக வதங்கினாலே நமக்கு சரியாக இருக்கும். வெங்காயம் ஒன்றும் பாதியமாக வேகும் பொழுது தான் நமக்கு வந்து சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு தக்காளி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி நம்ம அரைச்சி சேர்க்கும் பொழுது நமக்கு வந்து அது முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்காது. நல்லா வந்து ஒரு கிரேவி கிடைக்கும். இது சாப்பிடும் போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் அப்படியே வேக வைக்க போகிறோம். இதில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையெல்லாம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததும் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
நான் வந்து கல்லுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஏற்கனவே தக்காளி அரைச்சோம் பாருங்கள், அதே மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கிரேவி சூப்பராக வந்து கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த தக்காளி விழுதோட தேங்காய் பேஸ்ட்டு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதித்து வரணும். அப்போ தான் வந்து இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக அப்படியே வாசனையாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் மூடி வச்சு வேக வைக்கும் பொழுது இடை இடையில கலந்து விட்டுடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஸோ ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கிரேவியில் நீங்கள் சிக்கனும் போட்டு செய்யலாம். முட்டை மட்டும்தான் போட்டால் நல்லா இருக்குமானா அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் சிக்கன் போட்டும் செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த கிரேவியில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு முட்டை வந்து இந்த குழம்போடு ஒன்று சேர்ந்து வர்றது போல் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் வந்து மூடி போட்டு குக் பண்ணுங்கள். எந்த இடத்துலயெல்லாம் நான் வந்து மூடி போட்டு வேக வைக்க சொல்லியிருக்கேனோ அந்த இடமெல்லாம் நீங்கள் வந்து அது போல் மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஸோ குழம்பு நல்லா கொதித்து வரும்பொழுது நீங்கள் வந்து ஒரு மூணு முட்டையை உடச்சி இது போல் ஊற்றிக்கோங்க. நம்ம வேக வச்ச முட்டையும் சேர்த்துருக்கோம். இது போல் நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றும் பொழுதும் டேஸ்ட்டு இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது போல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை உடச்சி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நமக்கு வந்து உடச்சி ஊற்றிருக்க முட்டையும் வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குல்ல. கடைசியாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்த்துனதை ஷூட் பண்ண மறந்துட்டேன், ஸோ சாரி. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருச்சு. ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே போல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.